அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்தஹு. Welcome back to my channel todaysquranverse. இன்ஷா அல்லாஹ் இந்த சேனலில் டெய்லி நம்ம குர்ஆன் ஓத போகிறோம். நம்மள எத்தனை பேர் தமிழில் குர்ஆன் ஓதுறோம் அப்படிங்கிறது தெரியாது. குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு வசனமும் நம் வாழ்க்கையின் இருட்டை அகற்றும் ஒரு வழிகாட்டும் ஒளி. இன்றைய வசனம் நமக்கு எந்த நினைவூட்டலை தருகிறது என்பதை ஒரு பத்து நிமிடம் அமைதியாக கேட்போம். இப்போ தான் நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை போய் ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்று நாம் கேட்க போகும் அத்தியாயம் அல் அராஃப் நூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேல் ஐகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். பூமியில் நியாயமின்றி கர்வம் கொள்வோரை எனது சான்றுகளை விட்டும் திருப்பி விடுவேன். சான்றுகள் அனைத்தையும் அவர்கள் கண்டாலும் அவற்றை நம்ப மாட்டார்கள். அவர்கள் நேரான வழியை கண்டால் அதை தமது வழியாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். தவறான பாதையை கண்டால் அதையே தமது வழியாக எடுத்துக்கொள்வார்கள். அவர்கள் நமது சான்றுகளை பொய்யென கூறி அவற்றை அலட்சியம் செய்வோராக இருந்தது இதற்கு காரணம். யார் நமது வசனங்களையும் மறுமை சந்திப்பையும் பொய்யென கூறுகின்றார்களோ அவர்களின் நற்செயல்கள் அழிந்துவிட்டன. அவர்கள் செய்து கொண்டிருந்ததை தவிர வேறெதற்கும் கூலி வழங்கப்படுவார்களா? மூசா சென்ற பிறகு அவரது சமுதாயத்தினர் தமது ஆபரணங்களாலான வெறும் உடலை கொண்ட காளை கன்றை கடவுளாக எடுத்து கொண்டனர். அதற்கு சப்தமும் இருந்தது. அது அவர்களிடம் பேசாது, அவர்களுக்கு வழியையும் காட்டாது என்பதை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அவர்கள் அதை கடவுளாக எடுத்துக்கொண்ட அநியாயக்காரர்களாகி விட்டனர். தாம் வழிகெட்டு விட்டதை அறிந்து அவர்கள் கை செய்தப்பட்ட போது, எங்கள் இறைவன் எங்களுக்கு அருள் புரியாவிட்டாலோ எங்களை மன்னிக்காவிட்டாலோ நாங்கள் நஷ்டமடைந்தோரில் ஆகிவிடுவோம் என்று கூறினர். மூசா தமது சமுதாயத்தினரிடம் கோபமும் கவலையும் கொண்டவராக திரும்பி வந்தபோது, நான் சென்ற பிறகு எனது பிரதிநிதியாக இருந்து நீங்கள் செய்தது மிக கெட்டது. உங்கள் இறைவனின் கட்டளைக்கு அவசரப்படுகிறீர்களா என்று கேட்டார். பலகைகளை போட்டுவிட்டு தமது சகோதரனின் தலையை பிடித்து அவரது தன் பக்கம் இழுத்தார். அப்போது அவரது சகோதரர் ஹாரூன், என் தாய் மகனே, இக்கூட்டத்தினர் என்னை பலவீனப்படுத்தி என்னை கொலை செய்ய முயன்றனர். எனவே என்னை கொண்டு எதிரிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி விடாதீர். இந்த அநியாயக்கார கூட்டத்தாருடன் என்னையும் சேர்த்து விடாதீர் என்று கூறினார். என் இறைவனே, என்னையும் எனது சகோதரனையும் மன்னிப்பாயாக. உன்னுடைய அருளில் எங்களை நுழைய செய்வாயாக. நீயே கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் என்று மூசா கூறினார். காளை கன்றை யார் கடவுளாக எடுத்து கொண்டார்களோ அவர்கள் மீது அவர்களுடைய இறைவனின் கோபம் இவ்வுலகில் வாழ்வில் இழிவும் வந்தடையும்.
இட்டு கட்டுவோருக்கு இவ்வாறே கூலி கொடுப்போம். யார் தீமைகளை செய்து அதன் பின்னர் பாவ மன்னிப்பு கோரி இறை நம்பிக்கை கொள்கிறாரோ அதற்கு பிறகு அவரது பாவத்தை உமது இறைவன் மன்னிப்பவன், நிகரில்லா அன்பாளன். மூசாவுக்கு கோபம் தணிந்த போது அந்த பலகைகளை எடுத்தார். அதில் எழுதப்பட்டவற்றில் யார் தமது இறைவனை அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு நேர்வழியும் அருளும் இருந்தது. நாம் வாக்களித்த நேரத்தில் இறைவனை சந்திப்பதற்காக மூசா தமது சமுதாயத்தில் எழுபது பேரை தேர்ந்தெடுத்தார். அவர்களை பூகம்பம் பிடித்து கொண்டபோது, என் இறைவனே, நீ நாடியிருந்தால் இதற்கு முன்னரே அவர்களையும் என்னையும் அழித்திருக்கலாம். எங்களின் அறிவீனர்கள் செய்ததற்காக எங்களை அழிக்கிறாயா? இது உன் சோதனையே அன்றி வேறில்லை. இதன் மூலம் நீ நாடியோரை வழிகேட்டில் விடுகிறாய், நீ நாடியோரை நேர் வழியில் செலுத்துகிறாய். நீயே எங்கள் பாதுகாவலன். எனவே எங்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு அருள் புரிவாயாக. மன்னிப்பவர்களில் நீயே மிகச் சிறந்தவன் என்று கூறினார். எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நன்மையை எழுதுவாயாக. நாங்கள் உன்னிடமே திரும்பிவிட்டோம் என்று மூசா கூறினார். இதற்கு இறைவன், என் தண்டனையை கொண்டு நான் நாடியோரை தண்டிப்பேன். ஒவ்வொரு பொருளையும் எனது அருள் சூழ்ந்துள்ளது. யார் இறையச்சம் கொண்டு சகாத்தையும் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அதை விதிப்பேன். அவர்கள் நமது வசனங்களையும் நம்புவார்கள் என்று கூறினான். அவர்கள் எழுத படிக்க தெரியாத முகமது நபியாகிய இத்தூதரை பின்பற்றுகின்றனர். தம்மிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சிலிலும் அவரை பற்றி எழுதப்பட்டிருந்ததாக காண்கின்றனர். அவர்களிடம் நல்லவற்றை ஏவி தீயவற்றை விட்டும் அவர்களை தடுப்பார். தூயவற்றை அவர்களுக்கு அனுமதிப்பார், கெட்டவற்றை அவர்களுக்கு தடை செய்வார். அவர்களிடமிருந்து அவர்களின் சுமையையும் அவர்கள் மீதிருந்த விலங்குகளையும் அகற்றுவார். யார் அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு உதவி செய்து அவருடன் இறக்கப்பட்ட ஒளியையும் பின்பற்றுகின்றார்களோ அவர்களே வெற்றி பெற்றோர். மனிதர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் அல்லாஹ்வின் தூதராக இருக்கின்றேன். வானங்கள் பூமியின் ஆட்சி அவனுக்கே சொந்தம். அவனை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை. அவனே உயிர்ப்பிக்கின்றான், அவனே மரணிக்க செய்கின்றான் என்று நபியே கூறுவீராக. அல்லாஹுவையும் அவனுடைய தூதரான எழுத படிக்க தெரியாத இந்த நபியையும் நம்புங்கள். அவர் அல்லாஹுவையும் அவனது வசனங்களையும் நம்புகிறார்கள். நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக அவரை பின்பற்றுங்கள். உண்மையை கொண்டு வழிகாட்டி அதன்படி நீதி செலுத்தும் ஒரு சாரரும் மூசாவின் சமுதாயத்தில் உள்ளனர். அவர்களை பன்னிரண்டு குலங்களை கொண்ட சமுதாயங்களாக பிரித்தோம். மூசாவிடம் அவரது சமுதாயத்தினர் தண்ணீர் கேட்டபோது, உமது கைத்தடியால் பாறையில் அடிப்பீராக என்று அவருக்கு அறிவித்தோம். உடனே அதிலிருந்து பன்னிரண்டு ஊற்றுகள் பீறிட்டு ஓடின. ஒவ்வொரு பிரிவினரும் தமது நீரருந்தும் இடத்தை அறிந்து கொண்டனர். அவர்கள் மீது மேகங்களை நிழலிடச் செய்தோம். மன்னு சல்வாவை உணவாக அவர்களுக்கு இறக்கினோம். நாம் அவர்களுக்கு வழங்கியதில் தூயவற்றை உண்ணுங்கள் என்று கூறினோம். அவர்கள் நமக்கு அநியாயம் செய்யவில்லை, மாறாக அவர்கள் தமக்கே அநியாயம் செய்து கொண்டனர்.
இந்த ஊரில் வசியுங்கள், அதில் நீங்கள் விரும்பியவாறு உண்ணுங்கள். ஹித்தத்துன் மன்னிப்பாயாக என்று கூறுங்கள். அதன் நுழைவாயிலில் பணிந்தவர்களாக செல்லுங்கள். உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிப்போம், நன்மை செய்வோருக்கு அதிகமாக வழங்குவோம் என்று அவர்கள் கூறப்பட்ட போது அவர்களில் அநியாயம் செய்தவர்கள் தமக்கு சொல்லப்பட்டது அல்லாது வேறு வார்த்தையாக மாற்றிவிட்டனர். எனவே அவர்கள் அநியாயம் செய்வோராக இருந்ததால் அவர்கள் மீது வானிலிருந்து வேதனையை இறக்கினோம். கடலுக்கு அருகில் இருந்த ஒரு ஊரை பற்றி அவர்களிடம் கேட்பீராக. அவர்கள் சனிக்கிழமையன்று வரம்பு மீறியதை நினைவூட்டுவீராக. ஏனெனில் அவர்களிடம் சனிக்கிழமையன்றுதான் அவர்களுக்குரிய மீன்கள் நீரில் மேற்பரப்பில் அதிகமாக வந்தன. சனிக்கிழமையல்லாத நாட்கள் அவர்களிடம் அவை வருவதில்லை. அவர்கள் பாவம் செய்து கொண்டிருந்ததால் இவ்வாறு அவர்களை சோதித்தோம். அல்லாஹ் அழிக்கவிருக்கின்ற அல்லது கடுமையான வேதனையால் தண்டிக்கவிருக்கின்ற ஒரு கூட்டத்திற்கு நீங்கள் எதற்காக அறிவுரை கூறுகின்றீர்கள் என்று அவர்கள் ஒரு சாரராக மற்றொரு சாரரிடம் கேட்டபோது, உங்கள் இறைவனிடம் மறுமையில் நாங்கள் தகுந்த காரணம் கூறுவதற்காகவும் அவர்கள் இறையச்சமுடையோர் ஆவதற்காகவும் இவ்வாறு அறிவுரை கூறுகிறோம் என்று பதிலளித்தனர். தமக்கு சொல்லப்பட்ட அறிவுரையை அவர்கள் மறந்தபோது தீமையை தடுத்தோரை நாம் காப்பாற்றினோம். அநியாயம் செய்தோரை அவர்கள் பாவம் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக கடுமையாக வேதனையால் பீடித்தோம். எதை விட்டும் தடுக்கப்பட்டார்களோ அதை அவர்கள் மீறிய போது நீங்கள் இழிவடைந்து குரங்குகளாகி விடுங்கள் என அவர்களுக்கு கூறினோம். அவர்களை கடும் வேதனையால் துன்புறுத்துவோரை மறுமை நாள் வரை அவர்களிடம் அனுப்புவதாக உமது இறைவன் அறிவித்ததை நினைவூட்டுவீராக. உமது இறைவன் தண்டிப்பதில் விரைவானவன், மேலும் அவன் மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பாளன். அவர்களை பூமியில் பல பிரிவினராக பிரித்து விட்டோம். அவர்களுக்குள் நல்லவர்களும் உள்ளனர், இதுவல்லாத கெட்டவர்களும் அவர்களுக்குள் உள்ளனர். அவர்கள் பாவங்களிலிருந்து மீள்வதற்காக அவர்களை நல்லவற்றை கொண்டும் தீயவற்றை கொண்டும் சோதித்தோம். அவர்களுக்கு பின் வேறொரு கூட்டத்தினர் வழித்தோன்றல்களால் வந்தனர். அவர்கள் வேதத்திற்கும் வாரிசானார்கள். அதை கொண்டு இந்த உலகின் மிக அற்பமான பொருளை பெற்றுக் கொள்கின்றனர். எங்களுக்கு மன்னிக்கப்படும் என்று கூறுகின்றனர். அது போன்ற பொருள் அவர்களிடம் மீண்டும் வந்ததால் அதையும் பெற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ்வின் மீது உண்மையை தவிர கூறக்கூடாது என வேதத்தின் மூலம் அவர்களிடம் உடன்படிக்கை எடுக்கப்படவில்லையா? அதில் உள்ளதை அவர்கள் படித்தும் இருக்கிறார்கள். இறையச்சமுடையோருக்கு மறுமை வீடே மிகச் சிறந்தது. நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? வேதத்தை பற்றி பிடித்து தொழுகையை நிலைநிறுத்துகின்ற அந்த சீர்திருத்தவாதிகளின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். நிழற்குடையை போன்று தூர் எனும் மலையை அவர்களுக்கு மேலாக நாம் உயர்த்தி தங்கள் மீது அது விழுந்து விடும் என்று அவர்கள் எண்ணிய போது நாம் வழங்கியதை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். நீங்கள் இறையச்சமுடையோர் ஆவதற்காக அதில் உள்ளவற்றை நினைவு கூறுங்கள் என்று கூறினோம்.
உமது இறைவன் ஆதமுடைய மக்களுக்கு முதுகுகளிலிருந்து அவர்களின் வழித்தோன்றல்களை வெளிப்படுத்தியதை நினைவூட்டுவீராக. நான் உங்களுடைய இறைவன் அல்லவா என்று கேட்டு அவர்களுக்கு அவர்களையே சாட்சியாக்கினான். ஆம், நாங்கள் சாட்சி கூறுகிறோம் என்று அவர்கள் கூறினர். மறுமை நாளில் நாங்கள் இதைவிட்டும் அலட்சியமானவர்களாக இருந்துவிட்டோம் என்று நீங்கள் கூறாதிருக்கவும், அல்லது இதற்கு முன் எங்கள் முன்னோர்தான் இணை வைத்தனர், நாங்கள் அவர்களுக்கு பின்வந்த வழித்தோன்றல்களாகவே இருந்தோம், அந்த வழிகேடர்கள் செய்ததற்காக எங்களை நீ அழிக்கப் போகிறாயா என்று நீங்கள் கூறாதிருக்கவும் இவ்வாறு சாட்சியாக்கினோம். இவ்வாறே வசனங்களை விவரிக்கின்றோம். இதனால் அவர்கள் பாவங்களிலிருந்து மீள்வார்கள். நமது சான்றுகளை யாருக்கு வழங்கினோமோ அவனை பற்றிய செய்தியை அவர்களுக்கு எடுத்துரைப்பீராக. அவன் அதிலிருந்து விலகி விட்டான். அவனை ஷைத்தான் பின் தொடர்ந்தான். எனவே அவன் வழிகேடர்களில் ஒருவனாகிவிட்டான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.